வணக்கம், நான் உங்கள் நண்பன் செந்தில். மகாபாரத போரின் ஆறாம் நாள். பீமனின் திறமையான போரினால் கௌரவர்களின் நிலை என்ன? வாங்க பார்க்கலாம். ஐந்தாம் நாள் போரின் மிகுந்த அழிவும் சேதமும் ஏற்பட்டிருந்தன. ஆறாவது நாள் காலையில் போர் தொடங்கும் பொழுது இருதரப்பு படைவீரர்களையும் புது வியூகத்தில் நிறுத்தினர். ஆறாம் நாள் போரில் துஷ்டத்யும்னன் பாண்டவர் படைகளை மகரமீன் வடிவிலும் பீஷ்மர் கௌரவ படைகளை அன்றில் பறவையின் வடிவத்திலும் வகுத்து நிறுத்தினர். போர் தொடங்கியதிலிருந்து இதுநாள் வரை நேருக்கு நேர் போர் புரியாத பீமனும் துரோணரும் போர் புரிய நின்றார்கள். துரோணரையும் அவருடன் சார்ந்த வீரர்களையும் பீமன் தாக்கி கொண்டிருந்த போது சல்லியன் குறுக்கிட்டு, நான் போருக்கு தயாராக இருக்கிறேன், என்னுடன் போருக்கு வா என்று பீமனை அழைத்தான். பீமன் சல்லியனை பார்த்து ஏளனமாக சிரித்துக்கொண்டு, என்னுடன் சரிசமமாக எதிர்நின்று போர் செய்ய உனக்கு எந்த தகுதியும் இல்லை, நீ ஏற்கனவே என்னுடன் பலமுறை தோற்று போனவன் என்று இகழ்ந்து கூறி போரை தொடங்கினான். இருவருக்கும் நடந்த போரில் சல்லியனின் வில்லை முறித்துவிட்டு தூக்கி தரையில் வீழ்த்தினான். இதனால் சல்லியனுடைய வலிமை முற்றிலும் அடங்கியது. சல்லியனுக்கு துணையாக வீரர்களுடன் துரியோதனன் பீமனை தாக்கினான். இதனை சமாளிக்க துஷ்டத்யும்னன் மற்றும் கடோத்கஜன் முதலியவர்கள் பீமனுக்கு துணையாக வந்தனர். விகர்ணனும் அபிமன்யுவும் களத்தில் வேறு ஒரு புறத்தில் போர் செய்து கொண்டிருந்தனர். அபிமன்யு தனக்கு எதிரே வந்த வேகத்தில் விக்ரனின் தேரை முறியடித்தான். விக்ரனின் தேர் ஒடிந்ததும் தனக்கு அருகில் உள்ள சித்திரசேனன் தேரில் ஏறிக்கொண்டான். அபிமன்யுவை சயத்ரித்தன், பகதத்தன் ஆகியவர்கள் எதிர்த்து அம்புகளை தொடுத்தனர். ஆனால் அபிமன்யு தன்மேல் செலுத்திய அம்புகளை தந்திரமாக விலக்கிவிட்டு அவர்கள் மேல் அம்புகளை குறிவைத்து தாக்கினான். விக்ருகன் அபிமன்யுவின் அம்புகளின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் திணறினான். அற்புதமாக போர் புரிந்த அபிமன்யுவை பாண்டவர்கள் பாராட்டி கொண்டாடினார்கள். சூரியன் மறைவுக்கு பின்னர் ஆறாம் நாள் போர் முடிந்தது. ஏழாம் நாள் போரில் என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் செந்திலுடன். நன்றி, வணக்கம்.